மத்தேயு பன்னிரெண்டு முப்பதுலேருந்து முப்பத்தி மூணு. சரி, நான் வாசிக்கிறேன். என்னோட இராதவன் எனக்கு விரோதியாக இருக்கிறான், என்னோடு சேர்க்காதவன் சிதறடிக்கிறான் சிதறடிக்கிறான். ஆதலால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எந்த பாவமும் எந்த தூஷணமும் மனுஷருக்கு மன்னிக்கப்படும், ஆவியானவருக்கு விரோதமான தூஷணமோ மனுஷருக்கு மன்னிக்கப்படுவதில்லை. எவனாகிலும் மனுஷகுமாரனுக்கு விரோதமான வார்த்தை சொன்னால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும். எவனானும் எவனாகிலும் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக பேசி பேசினால் அது இம்மையிலும் மறுமையிலும் அவனுக்கு மன்னிக்கப்படுவதில்லை. மரணம் நல்லதுதான், அதன் கனி நல்லதென்று, மரம் நல்லது நல்லதென்றால் அதன் கனியும் நல்லதென்று சொல்லுங்கள். மரம் கெட்டதென்றால் அதனுடைய கனியும் கெட்டதென்று சொல்லுங்கள். மரமானது அது கனியினால் அறியும். ஆமென். ஹalleluya, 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 ஹalleluya. இப்போ யாருக்கெல்லாம் புரியுது இந்த வசனத்தில்? அந்த முப்பதாவது வசனத்தை ஒருக்கா வாசிங்க. ஆ, என்னோட என்ன யாருக்கு கூட? ஊழியக்காரனு கூட, அப்படிதானே? ஆ ஆ இயேசுவை கூட இருக்காதவன் வாசிங்க. யாருக்கு விரோதமா? விரோதியா? நினைச்சு பாருங்க. ஆக்சிடென்ட் வந்தபோது, பா பாடுகள் வந்தபோது, வியாதிகள் வந்தபோது, உபத்திரம் வந்தபோது நம்ம எல்லாம் என்னைக்கே செத்து போக வேண்டிய இயேசு நம்ம கூட இருக்கிறார், நம்மளும் அவரோடு இருக்கிறோம். ஆனால் அப்பப்போ என்ன செய்கிறோம்? என்ன செய்கிறோம்? ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை செய்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களும் மோசையோடும் கன்மலையாகிய கர்த்தரோடும் இருந்தார்கள். ஆனால் அவங்க வாழ்வாதாரத்தை எதை முன்னிட்டு பேசினாங்க? ஆடு மாடுகள், ஆடு மாடுகள், வேலைகள், தொழில்கள், இதை முன்னிட்டு பேசினோம். இதனால இயேசு என்ன செஞ்சாரு? அவருடைய பிரச்சனை என்னச்சு? அவங்கள விட்டு இறங்கி போச்சு. அவங்க ஆடு மாடுகளுக்கு தண்ணி இல்லா போச்சு, தண்ணி இல்லா போச்சு. அந்த அதை சிந்திக்க முடியலை, சிந்திக்கலை. என்னென்னு, நான் ஆண்டவருக்கு ஆண்டவரோடு இல்லாததுனால, நான் வாழ்வாதாரத்தை நான் ஆடு மாடுகள் மேலே வச்சதுனாலேயாகும் எங்கள் ஆடு மாடுக்கு தண்ணி இல்லை, ஆண்டவரே இனி எங்களை மன்னிங்கன்னு கேட்கல அவனும். இதான் அதில் உள்ள பெரிய ஒரு தப்பு. நம்ம ஒரு தப்பு செஞ்சிட்டோம்னா ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுறணும். அதுதான் ஒப்புரவு. ஆண்டவரோடு இயேசுவோடு ஒப்புரவாகிற என்னது ஊழியம், இந்த பெந்தேகோஸ்து ஊழியம் சொல்கிறது ஒப்புரவாகணும். அனுதினமும் ஆண்டவர்கிட்ட ஒப்புரவாகிட்டே இருக்கணும். அப்போ தான் இயேசு நம்மோடு இருப்பார். நம்ம இயேசுவோடு இருந்தது போல இருந்துடுவோம், எப்பொழுதும் இருந்துடுவோம். ஆமேன், ஹalleluya, ஹalleluya. அப்போ ஆண்டவரோடு ஒருத்தன் இல்லாவிட்டால் யாருக்கு விரோதி?
யாருக்கு விரோதி? அப்ப இல்லாவிட்டால் என்று சொன்னால் நம்ம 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 பொதுவாக சொல்ல போனால் என்ன சொல்லுவோம்? ஆண்டவர்கிட்ட தான் நான் இருக்கிறேன், ஆண்டவர்கிட்ட தான் பேசுகிறேன், ஜெபம் பண்ணுறேன். எப்போ எல்லாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் விலகி போகிறோமோ அப்போ எல்லாம் ஆண்டவருக்கு எதிரியாய் மாறுகிறோம். ஆண்டவருக்கு எதிரியாக மாறுகிறோம். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், நம்ம ஆண்டவர்கிட்ட இருக்கிறோம் என்று சிந்திக்கிறோம். நம்ம எப்போ ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் விலகி போகிறோமோ அப்போ யாருக்கு விரோதி? அப்போ இயேசு நம்ம கூட இருப்பார். அவரோடு இருக்காதவன் அவருக்கு விரோதி. நம்ம ஸ்கூலில் போனால் இயேசுவோடு இல்லை, வேலை ஸ்தலத்தில் போனால் இயேசுவோடு இல்லை, உலகத்தில் போனால் இயேசுவோடு இல்லை, இப்படி கல்யாண வீட்டுக்கு போனால் இயேசுவோடு இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இயேசுவோடு இராதவன் எனக்கு சொல்லுங்களேன் விரோதிக்கு. ஆண்டவர் விரோதின்னு நினைச்சிட்டாருன்னு வச்சுங்களேன், நமக்கு பெரிய பாடு வந்துடும், பெரிய உபத்திரம் வந்துடும். அப்போ இயேசு நம்மோட இருக்க மாட்டார், விரோதிக்க கூட என்ன செய்ய மாட்டார், இருக்க மாட்டார். வாசிங்க முப்பது.
என்னோடே இராதவன் எனக்கு விரோதியாய் இருக்கிறான்.
என்னோட இராதவன் எனக்கு விரோதியாக இருக்கிறான்.
என்னோடே சேர்க்காதவன்
அப்ப என்னோட விரோதியா இருக்கிறவன், கர்த்தருக்கு விரோதியா இருக்கிறவன் கர்த்தரோடு இல்லை, அதனால விரோதியா இருக்கிறான். அவர் கர்த்தரோடு சேர்த்து கொள்வாரா? ஆண்டவர்கிட்ட விரோதியா இருக்கிறவன் இருக்கிறவனை யாராவது கர்த்தர் சேர்த்து கொள்வாரா? சேர்த்து. அப்ப என்னோடு சேர்த்து கொள்ளாதவன் சிதறடிக்கப்படுகிறான். முழு உபதேசமும் இதுல இருக்கு. ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு ஆண்டவரோடு இருந்தா அவருக்கு சிநேகிதனாயிருப்போம். ஆண்டவரோடு சேர்க்க சேராம இருந்தா அவருக்கு விரோதியா இருந்து சிதறடிக்கப்படுகிறோம். புதிய ஏற்பாட்டினுடைய மொத்த உபதேசமும் இந்த வசனத்தில் இருக்கு. மொத்த உபதேசமும் இதுல இருக்கு. ஆண்டவர் நம்மோடு இருக்க ஆசைப்படுகிறார், நாமும் இருக்கிறோம். அப்பப்போது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்கிறது நிமித்தம், அதாவது அக்கிரமத்தை செய்கிறது நிமித்தம் ஆண்டவர் நமக்கு ஆண்டவர் ஆண்டவர் நமக்கு யாராக இருக்கிறார்? ஏன்னு கேட்டால், இப்போ நம்ம ஒரு பிள்ளையை வளர்க்குறோம் ஒரு பிள்ளையை வளர்க்குறோம் நம்ம சொல்லி அதை கேட்குங்க இல்லைங்க, விரோதி பட்சிக்கிறது போல பட்சிக்கிறோமா இல்லையா? அந்த பிள்ளை திரும்ப மன்னிப்பு கேட்டு நம்ம கூட வருகிறது வரைக்கும் அந்த பிள்ளையை கொன்னா கூட என்ன செய்யாது, தேய்ச்சியும் தீராது. பின்ன வயிற்றுல இப்போ தொப்புள் கொடியில் இருந்து ரத்தத்தை கொடுத்து வளர்த்ததுனால கொல்ல மாட்டான். இதே போல தான் நம்முடைய தகப்பனும் அவருடைய இரத்தத்தை சிந்தி நம்மை நம்மை பழுது பார்த்தது நிமித்தம், நம்மளை வளர்த்தது நிமித்தம், நம்மளை பெற்றெடுத்தது நிமித்தம் நம்மளை கொல்லல, விட்டு விலகிடுவார். சிதறடிக்கப்படுகிறது, சிதறடிக்கப்படுகிறது. ஆமென், ஹalleluya, ஹalleluya. அந்த முப்பத்தி ஒண்ணு வாசிங்க பார்ப்போம்.
ஆதலால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்,
ஆதலால் ஆண்டவராகிய இயேசு உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, எந்த பாவமும் எந்த தூஷணமும் மனுஷருக்கு மன்னிக்கப்படும், ஆவியானவருக்கு விரோதமான தூஷணம்
எந்த பாவமும் எந்த தூஷணமும் மனுஷருக்கு மன்னிக்கப்படும். ஆவியானவருக்கு விரோதமான தூஷணமோ மனுஷருக்கு
இம்மையிலும் மறுமையிலும் மன்னிக்கப்படாது. இந்த உலகத்தில் மன்னிக்கப்படாது, பரலோகத்துக்கு போனாலும் மன்னிக்கப்படாது. அப்போ இந்த உலகத்தில் மன்னிக்கப்படாமல் பரலோகத்துக்கு போக முடியுமா? அதான் இம்மையிலும் மறுமையிலும் மன்னிப்பு இல்லை. என்னத்தை பாவம் செய்தோம்? என்னத்தை பாவம் செய்தோம்? பாருங்க, தேவனுடைய சபையில செய்கிற உடன்படிக்கை யாருக்கு முன்னால செய்தோம்? பரிசுத்த ஆவியானவருக்கு முன்னால. இயேசு மரணப்பட்டு இன்று ஆவியாய் நம்முடைய, அதான் பிதா குமாரன் பரிசுத்த ஆவி. எபேசியர் நாலு பதிமூணா? ஆ நாலு பன்னிரெண்டு ரெண்டுல வாரேன். ஆ, பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காக கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருந்தி அடை அடைவதற்காகவும் அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசியாகவும் சிலரை சுவிசேஷராகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்துகிறார். அப்போ பாருங்க, பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு. அப்போ பரிசுத்தவான்கள் உங்களை அழைத்து கொண்டு வந்து எந்த ஒரு ஊழியக்காரனுடைய கையினால் ரட்சிக்கப்படுத்தி மூழ்கி ஞானஸ்தானத்தை தந்து பரத்தில் இருக்கிற கிருபைகளையும் வரங்களையும் கரங்களினால் உங்கள் சிரசில் வைக்க வைத்து உங்களை ஆயத்தப்படுத்துகிற பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு தான் ஊழியத்துக்கு அனுப்புகிறது. ஆமென். ஆ முப்பதாவது வசனம் வாசி.
என்னோடே இராதவன் எனக்கு விரோதியாயிருக்கிறான்.
என்னோட இராதவன் எனக்கு விரோதி, சத்தமா, எனக்கு விரோதியா இருக்கிறான்.
என்னோடே சேர்க்காதவன்
என்னோடு சேர்க்காதவன் சிதறடிக்கப்படுகிறான்.
ஆதலால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்,
ஆதலால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எந்த பாவமும் எந்த தூசணமும் மனுஷனுக்கு மன்னிக்கப்படும். ஆவியானுக்கு விரோதமான ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவருக்கு முன்னால் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையும் மறந்து போச்சு, ஞாபகம் இல்லை, ஐயோ இது உணர்வு இல்லை, பாஸ்டர் எனக்கு நல்ல டென்ஷனாக இருந்து அதனால் தெரியல, நல்ல வேலையில் டைட்டாக இருந்து செல்லவே விடாது. முதல்ல ஆண்டவருடைய சமூகத்தில் செய்த ஒவ்வொரு பொருத்தனையும் ஒவ்வொரு வார்த்தையும் ஞாபகத்தில் வைக்கணும். இல்லைங்க பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் செய்கிற எவனாகிலும் மனுஷன் குமாரனுக்கு எதிரான எதிர விரோதமான பாவ வார்த்தை சொன்னால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும். எவனாகிலும் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாய் பேசினால் அது இம்மையிலும் மறுமையிலும் அவனுக்கு மன்னிக்கப்படுவதில்லை. முப்பத்தி மூணு வாசி பார்ப்போம். மரம் நல்லதன்னா கனியும் நல்லா இருக்கும். கனி மரம் கெட்டதன்னா அதனுடைய கனியும் கெட்டதா இருக்கும். இப்ப மரமா இருக்கிற உங்களை பற்றி நான் கேட்க, நீங்க நல்ல வேளா கெட்ட வேளா? நான் உலக பிரகாரம் கேட்கல, குடும்பத்தில் ஆவிக்குரிய வாழ்க்கையில நல்ல வேளா இருக்குதே கெட்ட வேளா இருக்குதேளா?
ஆ சொல்லுங்களேன். உங்க வாழ்வாதாரம் இயேசுவை வச்சிருக்கிறீங்களா? உங்க வாழ்வாதாரம் உங்களுக்கு பணம் வருகிற வழியை வச்சிருக்கிறீங்களா? சத்தமா சொல்லுங்க. இயேசுவை வச்சிருக்கேன்னு சொல்றவங்க எல்லாம் ஒரு கை வைத்துங்க பார்ப்போம். இது வரைக்கும் கடந்தது போட்டு நம்ம மரம் நல்லதா இருந்தா அதனுடைய கனி, கனின்னா நம்முடைய பேச்சு, நம்முடைய செய்கை, கர்த்தரோடு உறவாடுகிற உறவாடு, ஆவிக்குரிய வாழ்க்கை அத்தனையும் நல்லதா இருக்கும். நீ நல்லதா இருந்தா உன் பேச்சு நல்லதா இருக்கும், உன்னுடைய செய்கை நல்லதா இருக்கும், உன்னுகிட்ட வருகிற எல்லாமே நல்லதா இருக்கும். ஆமேன்னு சொல்லு, ஆமேன்னு சொல்லு, ஆமேன்னு சொல்லு. அது இன்னும் பாருங்க, ஊழியத்தில் நான் இன்னும் ஒன்று சொல்கிறேன், எனக்கு அனுபவத்தில் சொல்கிறேன். எந்த வியாதியஸ்தனாக இருக்கட்டும், எந்த காரியங்களாக இருக்கட்டும், அளவுக்கு மீறி இறக்கப்படாத. உன் பணத்தினாலேயோ உன் சாமர்த்தியத்தினாலேயோ இறக்கப்படாத. ஆண்டவர்கிட்ட மன்றாடு, திறப்பில் நின்று, அவ்வளவுதான். ஒரு வியாதியஸ்தரை கண்டா நம்ம இருதயம் துடிக்கணும். ஐயோ பாரம், ஒரு பாரம் நமக்கு வரணும், அவ்வளோதான். அதோட முடிச்சணும். ஆண்டவர்கிட்ட அந்த பாரத்தை இறக்கி வச்சு ஜெபம் பண்ணி அந்த பிள்ளைகளுக்கு விடுதலை வாங்கி கொடுக்கணுமே தவிர, ஐயோ அந்த மனுஷன் பாவம், அந்த மனுஷன் பெண்டாட்டி சுகம் இல்லாமல் கிடைக்கா, வீட்டில் என்னத்தை அவிச்சு பிறக்குவாளோ, ஐயோ அந்த மனுஷன் சுகம் இல்லாமல் கிடைக்கா, எப்படி பாடுபட்டு கொடுப்பாரோ என்கிற சிந்தனை உனக்கு வந்து மாம்சத்தில் எதையாவது யோசித்தேன்னு வச்சுக்க, நாசமாக போச்சு. யோவான் பதினாறு ஏழுல இருந்து,
நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும்.
நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாரு. அவர் சொல்றாரு, இந்த இந்த ஜென்மத்தில்ட்ட நான் எவ்வளவோ பேசியாச்சு, ஆனாலும் என்ன செய்யலை, ஏற்றுக்கொள்ளலை. வாசிங்க பார்ப்போம்.
நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன்.
நான் உங்களுக்கு உண்மை, அதாவது ஆண்டவராகிய தேவன் அந்த ஜனங்களுக்கு கூட இருந்து, சீசர்கள் கூட இருந்து சொல்லி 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 பார்த்தாரு. அவங்க நம்புனோம், நம்ப மாட்டணும், யோசிப்பணும், யோசிக்க மாட்டணும், இப்படியெல்லாம் செய்துட்டு இப்படியெல்லாம் செய்துட்டு ஆண்டவர் வேதனையோடு சொல்லுகிறார், நான் உங்களுக்கு உண்மையை சொல்கிறேன். இதுவரை சொன்னேன், நீங்கள் ஏற்றுக்கொண்டீங்களோ ஏற்றுக்கொள்ளலையோ, இன்னைக்கு என்ன சொல்கிறேன்? உண்மையே சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்? உண்மையே சொல்கிறேன். வாசி.
நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும்.
உண்மையை சொல்லுகிறேன், நான் போறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும். ஆ ஆ
நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார்.
வரார்,
நான் போவேனே ஆகில் அவரை உங்களிடத்தில் உங்களிடத்தில் அனுப்புவேன்.
அவரை அனுப்புவேன். இப்ப நம்மக்கிட்ட இருக்கிற இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலிருந்து பொய்யாச்சா இல்லையா? போயிட்டாரு. இப்ப நம்மக்கிட்ட இருக்கிறது யாரு? உன்னையும் என்னையும் ஆற்றி தேற்றி அரவணைக்கிற ஆவியானவர். இந்த ஆவியானவருக்கு விரோதமாக நீ ஏதாவது முறுமுறுத்தேன்னா அவர் சும்மா இருப்பாரா? சும்மா இருப்பாரா? ஆ இருப்பாரான்னு கேட்க இருக்க மாட்டார். இருப்பாரா?
ஆ வாசிங்க பார்ப்போம்.
நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன்.
ஆ எட்டாவது வசனம். அவர் வந்து ஆ பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும்
அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார்.
என்ன செய்வாரா? அப்போ பரிசுத்தாவியானவர் ஒரு சபையில் இருக்கிறாருன்னா, அப்போ பரிசுத்தாவியானவர் வந்து சபைக்கு என்ன சொல்லுவாரா?
பாவத்தை குறித்தும்
பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து.
நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார்.
இந்த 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 ஆவியானவருடைய இந்த நடவடிக்கை எந்த சபையில இல்லையோ அந்த சபை பிளாப்புன்னு புரிஞ்சுக்கலாம். பிளாப்புன்னா சொல்லுங்களா, பரிசுத்த ஆவியானவர் இல்லாத சபை. பரிசுத்தாவியானவர் வந்திருந்தா பாவத்தை குறித்து, நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும்
நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார்.
எந்த சபையில் இந்த மூணை குறித்து கண்டிப்பு இல்லையோ அது விபச்சார மார்க்கத்துக்கு ஒத்த சபை. ஏன்னா பரிசுத்தாவியானவர் அங்கே இல்லை. சபை தொடங்கப்படுகிறது உண்மைதான், கர்த்தருடைய இரத்தத்தினால் கட்டப்படுகிறது உண்மைதான், கர்த்தர் கர்த்தர் தொடங்குகிறது உண்மைதான். இந்த கண்டிப்பு உணர்த்தல் வரும்போது விசுவாசிகள் தங்களுடைய சபையை விட்டு ஓடி வருவார்கள் என்று சொல்லி பரிசுத்தாவியானவரை அவித்து வைத்து விட்டு பரிசுத்தாவியானவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம கர்த்தருடைய கோபத்தையும் கர்த்தருடைய எரிச்சலையும் கர்த்தர் நம்மை விட்டு அகன்று போகிற விதத்திலையும் இருந்து குடும்ப சபையை நடத்துகிறது போல குடும்ப தலைவர்களாகிய நீங்களும் உங்க பிள்ளைகளை பாவத்தை குறித்து, அதாவது நீதியை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்தி சொல்லாவிட்டால் அந்த இரத்த பழி உங்க தலை மேல. நீங்களும் ஆண்டவருக்கு பிள்ளை இல்லை, சாத்தானுடைய பிள்ளை. ஒன்பது படிங்க.
அவர்கள் என்னை விசுவாசியாதபடியினாலே
விசுவாசியாதபடியினாலே பாவத்தை குறித்தும் நீங்கள்
பாவத்தை குறித்தும் நீங்கள் இனி என்னை காணாதபடிக்கு நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியினாலே
காணாதபடிக்கு பிதாவினிடத்தில் போகிறபடியினாலே நீதியை குறித்தும்
நீதியை குறித்தும் இந்த உலகத்தின் அதிபதி
இந்த உலகத்தின் அதிபதி நியாய தீர்க்கப்பட்டதினாலே குறித்தும் கண்டித்து உணர்த்துவார்.
நியாயந்தீர்க்கப்பட்டதினாலே நியாய தீர்ப்பை குறித்தும்
இன்னும் அநேக காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதாக இருக்கிறது, அவைகளை நீங்கள் இப்பொழுது தாங்க மாட்டேன். இயேசு கிறிஸ்து சொல்றார். அதனால நீங்க தாங்க மாட்டியான்னு இல்லை, உனக்கும் எனக்கும் இயேசு வந்து நிற்கல, இப்ப பரிசுத்தாவியானவர் வந்து நிற்கிறாரு. அவர் கண்டிச்சு உன் தொலியை உரிச்சு உன்னை பட்டையை எடுத்து எங்க கொண்டு போவாரு? டீச்சர்ஸ் மாதிரி அடிச்சு திருத்தி பையன் ஒன்று நேற்று இருந்து ஒன்று அழுகுது, ஐயோ அந்த பையன் வராமல் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அப்போது இன்னும் ரெண்டு மூணு எவ்வளோ பா எவ்வளோ சங்கடம் பாருங்க. அது ரசிக்கப்பட்டோ படலையோ அந்த பிள்ளை பாஸ் ஆகணும். நம்மகிட்ட கொஸ்டின் கேட்பேன். இதே தான் உங்களை பரலோகத்துக்கு கொண்டு போனேன் இல்லைங்க கர்த்தர் ரெண்டு என்ன செய்வார்? முடிவு பரியந்தம் என் கையில் வச்சிருந்தேன் கேட்பாரு.
முடிவு பரியந்தமும் என்கிட்ட இருந்தீங்க, ஆண்டோடைய வருகை இருந்து இங்கே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் பரலோகத்துக்கு போறதுக்கு லாயக்கு இல்லாத ஆச்சு. ஆண்டவர் கேட்பார், முடிவு பரியந்தம் ஏன் வச்ச? கேட்பாரா கேட்க மாட்டாரா? கேட்பாரா கேட்க மாட்டாரா? பாருங்க, ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிற ஒரு வார்த்தை, ஒரு சத்தியம் என்னன்னா, எந்த சபையில், எந்த வீட்டில், எந்த ஆலயத்தில், எந்த தேவன் வாசம் செய்கிற இடத்துல கண் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்தாத சபை சாபமான சபை.